குழந்தை இன்மை அப்படின்றது ரொம்ப பெரிய டாபிக். ஒரே ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நம்ம நிறைய பார்க்கிறோம். அந்த காலத்துல எல்லாம் 10-15 குழந்தைங்களை கண்டினியூஸா பெற்றுக்கிட்டாங்க. இப்போ ஒரே ஒரு குழந்தைக்கே அவ்வளவு கஷ்டமா இருக்கு. இந்த சைக்கியாட்ரிஸ்ட போய் பார்த்தோம்னா யார் அதிகமா ட்ரீட்மெண்ட்ஸ் வர்றாங்க அப்படின்னா இந்த குழந்தை இல்லாதவங்க, அவங்களுடைய பெற்றோர்கள் மனவேதனைக்குள்ளாகி அதிகமா ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு வராங்க. ஏன் அப்படி? இந்த சொசைட்டி என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு குழந்தை இல்ல அப்படின்னா அந்த அளவு அவங்கள கஷ்டப்படுது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துல உனக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடிய காட்சிகளை பாக்குறோம். 2-3 வருஷம் ஆயிடுச்சுன்னா இன்னுமா உனக்கு குழந்தை இல்ல அப்படின்னு எல்லாரும் கஷ்டப்படுத்துற நிலைமையில தான் நம்ம இந்த சொசைட்டில இருக்கோம். சோ திருமணம் முடிக்கிறதே குழந்தைக்காக தான் அப்படின்ற மாதிரி ஆக்கிட்டாங்க. ஆனா ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் அவ்வளவுதான், எல்லாருக்கும் சந்தோஷம். அந்த குழந்தை எப்படி வளரணும், என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன கத்துக்கணும் அப்படின்றதெல்லாம் யாருமே சொல்லித்தரது கிடையாது. இந்த குழந்தை வளர்ப்புலாம் எப்ப நம்ம பேசுவோம்னா அந்த குழந்தை நல்லா படிச்சுட்டு இருக்கும், திடீர்னு படிக்காம போயிட்டா என்ன புள்ள வளர்க்குற, ஒழுங்கா படிக்க மாட்டான் அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. இல்ல அவன் ஏதாவது தப்பான விஷயங்களை செஞ்சுட்டான், தவறு செஞ்சுட்டான் அப்படின்னா ஒழுங்கா வளர்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி குழந்தை வளர்ப்பு முறை பத்தி அப்பதான் பேசுவோம். அந்த குழந்தை தப்பு செய்யறதுதான். ஆனா இஸ்லாம் நமக்கு இந்த குழந்தை வளர்ப்பு முறை பற்றி சொல்லித்தருது. எப்படி சொல்லித்தருதுன்னா அதோடைய ரூட்ல இருந்து நமக்கு சொல்லித்தரு. இஸ்லாம் பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அருமையானதா இருக்கும். எல்லா விஷயத்தையுமே ரூட்ல இருந்து தான் பேசும். இப்போ ஒரு மரம் செழிப்பா வளரணும் அப்படின்னா அதுக்கு இம்பார்ட்டன்டான விஷயம் என்ன? அதோடைய ரூட் தான். அதோடைய வேர் நல்லா இருக்கு, அதுக்கான ஊட்டச்சத்து எல்லாம் கிடைக்கணும், அதுல எந்த நோயும் இல்லாம இருக்கு, அப்பதான் அந்த மரம் அழகா வளரும். அதே மாதிரிதான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதோடைய வேர், ஆணி வேர் எது அப்படின்றத பார்த்து இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரும். இப்போ விபச்சாரத்தின் பக்கம் நெருங்க கூடாது அப்படின்னு சொல்லுது அப்படின்னா பெண்கள் ஹிஜாப் அணியணும் நமக்கு சொல்லித்தருது. சோ பெண்கள் தன்னோட அழகை எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது, அதனால ஆண்களை தூண்டக்கூடாது. அதே மாதிரி ஆண்கள் தன்னோட பார்வையை தாழ்த்து கொள்ளணும். தன்னுடைய கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு அட்ராக்டிவா இருந்தாலும் அந்த விஷயத்தை பார்க்க கூடாது, தன்னோட பார்வையை தாழ்த்திட்டு போகணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. சோ இவ்வளவு அழகா எந்த ஒரு விஷயத்தையும் அதோட வேர்ல இருந்து தான் இஸ்லாம் டீல் பண்ணும். அப்போ இந்த குழந்தை வளர்ப்பு அப்படின்னு பேசும்போது அதோடைய ரூட் என்னவா இருக்கும்? அதோடைய ரூட் திருமணம் தான். சோ திருமணம் எப்படி முடிக்கணும் அப்படின்றதையும் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. ஒரு கணவனையோ மனைவியோ நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்கன்னா எப்படி தேர்ந்தெடுக்கணும்? அவனுடைய சொத்துக்காக, அவனுடைய அழகுக்காக, அவனுடைய அந்தஸ்துக்காக, அவனுடைய பாரம்பரியத்துக்காக நீங்க தேர்ந்தெடுக்காதீங்க. அவங்க இஸ்லாமியனா இருக்காங்களா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுறாங்களா, கணவனா இருந்தாலும் மனைவியா இருந்தாலும் இதுதான் ரூல்ஸ். இதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா சந்தோஷமா வாழ்வீங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. சோ திருமணம் முடிக்கும் போதே அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு பார்ட்னர் நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய பிள்ளைங்களும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படும் நிச்சயம். திருமணத்துல இருந்து குழந்தை வளர்ப்பு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்ப திருமணம் முடிச்சுட்டு அவங்களுடைய உறவை தொடங்கும் போது அப்ப ஒரு துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கத்துத்தராங்க. என்ன துவா? பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்னா ஷைத்தான வ ஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா அப்படின்னு சொல்லி தராங்க. அப்படின்னா என்ன? யா அல்லாஹ், உன்னோட பேர்ல நான் ஆரம்பிக்கிறேன், என்ன நீ ஷைத்தான் கிட்ட இருந்து தூரமாக்கு, எனக்கு நீ கொடுக்க போற இந்த குழந்தை செல்வத்திலையும் ஷைத்தானை விட்டு தூரமாக்கு அப்படின்னு எப்போ இந்த துவாவை கேட்கிறோம்? அவங்க உறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடியே துவாவை கேட்கிறோம். அப்போ அப்ப இருந்தே அந்த குழந்தை வளர்ப்பு அப்படின்றது ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு. ஷைத்தான் கிட்ட இருந்து எங்களையும் பாதுகாரு, எங்களோட பிள்ளைங்களையும் பாதுகாப்பாயாக அப்படின்னு கேட்கிறோம்.
சோ அப்ப இருந்தே குழந்தை வளர்ப்பு முறை ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு. இந்த குழந்தை எப்படி வளர்க்கணும் அப்படின்றத ஒரே ஒரு சிம்பிளான ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நமக்கு அல்லாஹ் சொல்லித்தரான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா என்ன துவா கேக்குறாங்க? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வ குர்ரத அயுனி வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா அப்படின்னு கேக்குறாங்க. யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய மனைவிகளிலிருந்தும் எங்களுடைய சந்ததிகளிலிருந்தும் நீ கண்ணு குளிர்ச்சியை ஏற்படுத்தி தருவாயாக, எங்களை பயபக்தியுடையவர்களுக்கு தலைவராக ஆக்குவாயாக அப்படின்னு கேக்குறாங்க. இந்த துவால என்ன இருக்கு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கேக்குறாங்க? நம்மளோட பார்ட்னர் கிட்ட இருந்து நமக்கு என்ன வரணும் அப்படின்னா, நமக்கு சந்தோஷம் வரணும், மன அமைதி வரணும், கண்ணுக்கு குளிர்ச்சி வரணும், அதான் எங்களுக்கு கொடு அப்படின்னு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சிறந்த மனைவி யாரு அப்படின்னா அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும், உங்க முகத்துல சிரிப்பு வரும் அப்படின்னு சொல்லி தராங்க. சோ பார்ட்னர்ஸை செலக்ட் பண்ணும்போது அவங்களோட அழகுக்காக பணத்துக்காக செலக்ட் பண்ணோம்னா இதெல்லாம் கிடைக்காது. அவங்க அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடந்தாங்கன்னா பெஸ்ட் கேரக்டரா இருப்பாங்க. அவங்களோட கேரக்டர் மூலமா தான் நமக்கு சந்தோஷம் ஏற்படும். சோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போதே பெஸ்ட் கேரக்டர்ல இருக்கிறவங்க செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அந்த மன நிம்மதியை அல்லாஹ் கொடுப்பான். அப்படி அந்த கண்ணு குளிர்ச்சி எங்களுக்கு கூட, எங்களுடைய துணைகள்ல இருந்தும் எங்களுடைய சந்ததிகள்ல இருந்தும் எங்களுடைய பிள்ளைகள்ல இருந்தும் எங்களுக்கு சந்தோஷம் கிடையாது, எங்களோட பிள்ளைகள்ல இருந்தும் எங்களுக்கு கண் குளிர்ச்சியே கிடையாது. சோ அவங்கள பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கும், அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எனக்கு சந்தோஷமா இருக்கும், அவங்க வாழ்றதே எனக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தணும். இப்போ ஒரு பிள்ளை கெட்டவனா வாழ்ந்தா அப்படின்னா அது நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பாரு. அவன் நல்ல மனுஷனா ஒரு நல்ல முஸ்லீமா வாழ்றது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி என்னுடைய துணையும் பிள்ளைங்களும் இருக்கணும் அப்படின்னா நான் எப்படி இருக்கணும்? நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனா இருக்கணும். அதனால கேக்குறாங்க, வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, எங்களை பயபக்தியுடையவருக்கு தலைவராக்கு, உன்னை பயப்படக்கூடிய மக்கள்ல சிறந்த மக்களாக எங்களை ஆக்கு, உனக்கு கட்டுப்படக்கூடிய மக்களுக்கு எங்களை தலைவராக்கு அப்படின்னு கேக்குறாங்க. சோ நான் ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி இருக்கணும், அதே மாதிரி நான் செலக்ட் பண்ணக்கூடிய பார்ட்னர் அதே மாதிரி இருக்கணும். அப்போ என்னுடைய குழந்தை ஆட்டோமேட்டிக்கா இஸ்லாத்துல வளர ஆரம்பிக்கும். இதை தான் இஸ்லாம் நமக்கு சொல்லித்தருது. இதுதான் ரூட்ல இருந்தே ஒரு விஷயத்தை ஆராயுது. எவ்வளவு அழகான முறை பாருங்க. சரி, அந்த குழந்தை வளர்ந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி வளர்க்கணும்? ரொம்ப பெரிய பெரிய விஷயம்லாம் சொல்லி தரல, ஒரே ஒரு சின்ன விஷயம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் அவங்களோட பிள்ளைகளை பார்த்து சொல்றாங்க. என்ன சொல்லி தராங்க? யா பனிய இன்னல்லாஹ அஸ்தஃபூ லக்கும் தீன ஃபலா தமுதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன் அப்படின்னு சொல்லி தராங்க. என் அருமை மகனே, அல்லாஹ் உங்களுக்கு இஸ்லாத்தை தேர்ந்தெடுத்து விட்டான், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தராங்க. இன்னைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்ன சொல்லி தரோம்? ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வரணும், காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் வந்துடணும், கேம்பஸ்ல செலக்ட் ஆயிடணும், நல்லா சம்பாதிக்கணும், எப்படியாவது நல்ல பெரிய பணக்காரனா வந்துடணும் அப்படின்றத சொல்லித்தரோம். அவங்க முஸ்லிம்களா வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லி தரோமா? பணம் எல்லாம் முக்கியம் இல்ல, படிப்பெல்லாம் முக்கியம் இல்ல, இந்த உலகத்துல எதுவுமே முக்கியம் இல்ல, அல்லாஹ் தான் முக்கியம், நம்ம முஸ்லீமா வாழணும் அப்படின்னு நம்ம சொல்லி தரோமா? கிடையாது. அப்படி சொல்லி தராம இருக்கும்போது எப்படி அந்த பிள்ளைங்க முஸ்லீம்களா வாழ்வாங்க?
அதனாலதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமும் இதை சொல்லி பார்த்தாங்க. வலா தமுத்துன்னா இல்லாம அன்தும் முஸ்லிமூன், நீங்க முஸ்லிம்களா இல்லாம மரணிச்சிடாதீங்க. அப்போ முஸ்லீமா வாழணும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படணும், அப்படியே வாழ்ந்துட்டே இருந்து மரணிக்கும் போது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட மக்களாக மரணிங்க அப்படின்னு சொல்லி தராங்க. சோ இன்ஷா அல்லாஹ் நம்ம எதை ப்ரியாரிட்டைஸ் பண்றோம் அப்படின்றது, அந்த குழந்தைங்களுக்கு எதை நம்ம முக்கியத்துவமா சொல்லிக் கொடுக்குறோமோ அதன்படியே வளருவாங்க நிச்சயமா. நம்மளும் அதை செஞ்சு காட்டணும்னா இன்னும் அவங்களுக்கு அது ஒரு படிப்பினையா இருக்கும். சோ இன்ஷா அல்லாஹ் குழந்தை வளர்ப்பு முறை எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஃபர்ஸ்ட் சேஞ்ச் ஆகும். அவங்களுக்கு எதை ப்ரியாரிட்டைஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுல கவனமா இருக்கு. அல்லாஹுவையும் அவங்களுடைய தூதரையும் முற்படுத்துவோம், இஸ்லாத்தை முற்படுத்துவோம். சோ அவங்க இஸ்லாத்துல வளர்றதுக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்துல வளரும் போது ஒரு நல்ல மனிதனா, மிகச்சிறந்த மனிதனா, இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம்மளையும் நம்மளுடைய சந்ததிகளும் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.